உறவுகளை நான் ரஜித் யாழ்ப்பாணம். வணக்கம் தவாகரன்.
வணக்கம் வணக்கம் ரஞ்சித், வந்ததுக்கு முதல் நன்றி.
ஓகே, சரியா பத்து நாற்பது மணிக்கு தவாரண இந்த கடை வந்து திறப்பு விழா நடைபெறுகிறது.
நான் லண்டன்லேருந்து வந்து யாழ்ப்பாணம் நிற்கிறேன்.
என் அப்பா இருக்கிறார். வணக்கம் அப்பா.
வணக்கம்.
தவாரண கடை திறந்திருக்கிறார். ஒரு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கோம்.
அது மேன்மேலும் வளர வாழ்த்துகின்றேன். இறைவன் அருளாலே
கண்டிப்பா
இல்ல தமிழ்ல ஒரு தமிழ்னா போட்டு விடுறீங்க சரியா? இதுக்காண்டியாவது போடுங்க, இதுக்காண்டியாவது போடணும் சரியா?
இப்போ உண்டா சந்திச்சது வந்து நல்ல சந்தோஷமா இருக்குது.
கையில பார்த்தாலே இங்க கொலிக்கிட்டா.
இந்த ஷர்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா. இந்த இது இந்தியன் ஷர்ட் அப்படியே இறக்கிருக்கேன்.
நல்லூர் திருவிழாக்கு அவையோட கண்டு கதைச்சு இது வடிவா செய்யணும் முன்னேறணும்னு சொல்லிட்டு போனாங்க. அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒரு படி மேலே போயிருக்கிறாங்க.
மக்களுக்கு வந்து ஒரு இந்த கடையில மலிவா கொடுப்பேன்ன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு அதுல.
இப்போ இங்க பாருங்க, இந்த டிஷர்ட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது. கூட்டிட்டு வாங்க.
இவர் தான் அந்த பிளானிங். பிறகு
நீ வந்து தட்கண்டோட முடிக்கல பாத்தியா?
ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும்
கற்கண்டு எல்லாரும் பெஸ்ட்.
இது செல்லாதா?
இதுக்கூட.
நீங்கள் வருங்க வந்தாக்கு நாங்கள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம். ம்.
கடைக்கு நுழைய இல்லாத அளவுக்கு ஜனம் நிற்கிது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ சொல்லிக்க நிறைய ஸ்டொக் இன்னும் வரையிலேண்டு. ஆனால் இப்போவே நல்ல நல்ல ஸ்டொக்குகள் இருக்கு. இனி அந்த
உறவுகளை நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் கள்ளியங்காட்டு ப பகுதியில் நிற்கிறோம். இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் டெய்லி பேசன் தினம் தினம் புதுப்பொலிவுடன் என்ற ஒரு பிரம்மாண்டமான ஒரு புடவை கடை ஒன்று திறக்க பயணம். இதை யார் துறைக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தின் பிரபல யூடியூபர் தவாகரன் அண்ணா வந்து திறக்கிறார். இன்றைக்கு சரியாக பத்து நாற்பதுக்கு வந்து கடை திறக்கப்பட்டிருக்கு. இப்போ பதினோரு மணியாச்சு. நாங்கள் உள்ளே போயிட்டு வந்து அவங்களுக்கு இன்றதாரன் மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரியுங்க. அதோட வந்து தவாகரன் அண்ணாவுக்கு வந்து வாழ்த்துக்களையும் தெரிவிங்க. உங்களுக்கு இந்த ஆடையில பெற்றுக்கொள்வாங்க. இந்த கடை எங்கே அமைச்சிருக்காங்கன்னா சரியாக கல்வியங்காட்டு சந்தையிலேருந்து பருத்துற போகிற பகுதியில் பக்கத்தில் இந்த கல்வியங்காட்டு சந்தை இதில் இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது. இந்த டெய்லி பேஷன் தினம் தினம் புதுப்பொலிவுடன். சரிதானே? மறக்காமல் இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை தெரியுங்க. தவாரணா வந்து இந்த கடை போட்டுக்கான் மென்மேலும் வந்து நிறைய பிரான்ச்சுகளை ஓப்பன் பண்ணணும். அதை மாதிரி நிறைய பிரான்ச்சில் ஓப்பன் பண்ணணும்னு வாழ்த்துக்கிறோம். நீங்களும் வாழ்த்து தெரிவிங்க. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு கடையில். இதை பாருங்க, மிக பிரம்மாண்டமான கடை. இங்கே முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் எல்லாருக்குமே வந்து இங்கே ஆடை எடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் காசு கொண்டு வர மாட்ட அவசியம் இல்லை. காசு இல்லாமக்கி வந்தீங்கன்னு சொன்னால் விசா கார்டு மூலம் நீங்கள் பே பண்ணி கொள்ள முடியும். சரிதானே? காசு இல்லைன்னு சொல்லி யாரும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கார்டு மூலம் வந்து பே பண்ண கொள்ள முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்புகள் மட்டும் இல்லை, சிறுவர்களுக்கான ஆடைகள், அதோட வந்து பார்த்தீங்கன்னா பெர்ஃப்யூம் ஐட்டங்கள், பெர்ஃப்யூம் ஐட்டங்கள் அப்படின்னு நிறைய ஐட்டங்கள் இருக்குது. இங்கே வாங்க, வந்து இந்த கடையில் பாருங்கள், பார்த்தவங்களுக்கு பிடிச்சிருந்தாங்க. இது முக்கியமாக வந்து எங்களுடைய யூடியூபர்னா தவாகரன் அண்ணன் கடை. அப்போ அதனால் வந்து அதிகமான லாபம் வைக்காமைக்கு இது மக்களுக்கு ஒரு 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 என்ன சொல்ற குறைஞ்ச விலையிலையும் கொடுக்குறதா தான் அண்ணா சொல்லியிருந்தார். வந்து பார்த்து இந்த அனுபவங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்க. முக்கியமாக தவாகரன் இந்த அம்மா இருக்கிறா, கதைச்சிருந்தவங்களோட இந்த அப்பா இருக்கிறார். வணக்கம் அப்பா.
வணக்கம்.
தவாகரன் கடை திறந்திருக்கிறார். ஒரு வாழ்த்து செய்தி சொல்லியிருக்கோம்.
அது மேன்மேலும் வளர வாழ்த்துகின்றேன். இறைவன் அருளாலே எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வாழ்த்துகின்றேன்.
கண்டிப்பா எல்லாரும் நல்லா இருக்கணும். அப்ப அம்மா இது இவங்க தான் தவாரணேன், அம்மா அப்பா இருக்கிறோம். ஓகே, வாழ்த்து சொல்லிக்க. மறக்காம இந்த காலை வீட்டு கருத்துக்களை தெரிவிங்க. ஓகே உறவுகளே, நன்றி. அங்க
நன்றி நன்றி நன்றி. எல்லாரும் வந்தது ரொம்ப நன்றியா.
வாழ்த்துக்கள் அண்ணா.
வாழ்த்துக்களா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். உள்ள கடுங்க விளக்கு இப்போ படம் வைக்க போறாங்க. வாங்க உள்ளுக்கு போவோம் நாங்களும். ம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ பத்து நாற்பது நிமிடம் ஆச்சுது. பத்து நாற்பதுக்கு வந்து கடை திறக்கப்பட
நல்ல உள்ள குரு போலாம் போலாம் உள்ள போலாம்.
உள்ள உள்ள போலாமா?
எல்லா ஓப்பனிங்கும் போலாம், உள்ள போய்.
ஓகே, சரியா பத்து நாற்பது மணிக்கு தவாரண இந்த கடை வந்து திறப்பு விழா நடைபெறுகிறது. ஓகே,
வாங்க எல்லாரும் வாங்க.
வெட்டி வெட்டி வெட்டி.
வாங்க. நாங்க எல்லாருக்கும்
அட மத்தியானம் பெரிய சாப்பாடுனா நீ வந்து கற்கண்டோட முடிஞ்சல பாத்தியா?
கற்கண்டு தான் ஃபர்ஸ்ட் எல்லாருக்கும்.
கற்கண்டு எல்லாரும் பெஸ்ட்.
இல்ல இல்ல, இது செல்லாதா?
இனிப்போட தொடங்குறோம் சரியா?
இது செல்லாது செல்லாது.
வாங்க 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 வாங்க.
Daily Fashion shop grand opening. Daily Fashion.
வெண்ணி விளக்கு வந்திருக்காரு பாருங்க. பிரபல செப்பக்கா வந்திருக்கிறா. அடுத்த அடுத்த நன்றிண்ணா, வாழ்த்துக்கள்.
ரஞ்சித் வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷம். எல்லாரும் நன்றி, ரொம்ப நன்றி வந்ததுக்கு மிக்க நன்றி.
கண்டு
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
எப்படி தவாரண்ணா வந்ததுக்கு மிக்க நன்றி சொல்லியிருக்கிறார். மிக்க நன்றி சொல்லியிருக்கார் தவாரன். நெஞ்சு பாருங்க, இந்த அக்கா போட்டிருக்கிற ஷல்வாரை பாருங்க, செம்ம அழகா இருக்கு உண்மையா. சரியா பத்து நாற்பதுக்கு வந்து தவாரண்ணா இந்த கடை வந்து திறக்கப்பட்டிருக்கு. எல்லாரும் வாங்க, ஃபுல் ஏசி தான். சரியா, கடையெல்லாம் ஃபுல் ஏசி குளு குளுன்னு இருக்கு. நிறைய ஆடைகள் இருக்கு. என்னென்ன ஆடைகள் இருக்குன்னு நாங்கள் பார்ப்போம். சரியா, நாங்கள் கொஞ்சம் தவாரண்ணே. ஐயோ ஐயோ, இந்த உடுப்பெல்லாம் கொட்டுறீங்க. யாரு என்ன தனுரம் பஸ் உடுப்பெல்லாம் கொட்டுறீங்க வந்தோடனே? கொட்டாதீங்க. இந்த பாருங்க, இங்கே இந்த டோலுக்கு ஒரு ஆடை போட்டிருக்கு பாருங்க, என்ன அழகான ஆடை. ஷே, வேறு லெவலில் இருக்கு. இந்த தேவையான நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, நல்ல அழகா இருக்கு. பாருங்க, இந்த ஆடை விலை ரெண்டாயிரத்தி இருநூறுவா. வந்து ஆடைகள் மட்டுமல்ல, பெண்களுக்கான ஆபரணங்களும் இருக்கு பாருங்க. இங்கே இதெல்லாம் வந்து முந்நூறு இருநூறுவா அப்படியான விலையெல்லாம். இந்த இதுக்கு பேர் என்ன, தோடா ஜிமிக்கியா? இங்கே பாருங்க. இந்த ஐஷியர் மேசையிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் டெய்லி ஃபேஷன் யூடியூப் தவாரனா அவங்களுடைய wife daily fashion shop grand opening தவாரம் பியூ முந்நூற்றி எழுபத்தொரு கே சப்ஸ்கிரைபர். ஓகேயா? அப்படி இங்கே ஆடைகள் மட்டுமல்ல இல்லை, இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இந்த பர்ஃப்யூம் ஐட்டங்கள் கூட இருக்குது. பார்ப்போம் என்ன வாசம் அப்படி இருக்குன்னு பார்ப்போம். இங்கே பாருங்க, அழகான பர்ஃப்யூம் எல்லாம் இருக்குது. இதுன்ற விலை எவ்வளவு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே பாருங்க, கொஞ்சம் அடிச்சு அடிச்சு பாருங்க, பாப்போம், வாசமாக இருக்கு கொண்டு. ஆ பரவாயில்ல. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
தவாரன் இந்த கடை ஓப்பனிங் வந்திருக்கிறீங்க, எங்கே வந்திருக்கிறீங்க?
ஓ, நான் லண்டன்லேருந்து வந்து யாழ்ப்பாணம் நிற்கிறேன். அப்போ இந்த கடை வரப்ப வந்தேன்.
கடை திறப்பலான்னு வந்திருக்கிறீங்க.
ஆ, எங்களோட ஃபேமிலி ஃபேமிலி எல்லாம் லண்டனில் இருக்கு.
எப்படி இருக்கு இப்போ? எவ்வளோ காலம் வந்து நிற்கிறீங்க?
நான் வந்து ஒன்றரை மாதம்
கடை எப்படி இருக்கு? ஆடைகள் பார்த்தீங்களா?
கடை நல்லா இருக்கேன். இதே மாதிரி இப்படியே போய் கொண்டு தான் நல்லா இருக்கும்.
நன்றி அண்ணா.
ம்.
இப்போ இங்கே பாருங்க, இந்த டிஷர்ட் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா பாருங்க. ரெட் கலர் டிஷர்ட் வந்து.
சரி,
வணக்கம் தவாரன் அண்ணா.
வணக்கம் வணக்கம் ரஞ்சித், வந்ததுக்கு முதல் நன்றி. சரியா? ஓகே.
அண்ணா, இவ்வளவு நேரம் நீங்க தான் பேட்டி எடுத்திருக்கிறீங்க, உங்கள்கிட்ட வீடியோக்கெல்லாம் பார்த்துருக்கிறேன்.
ம்,
இன்றைக்கு உங்களுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்க கடை ஓப்பன் பண்ணினது மிக சந்தோஷமா இருக்கு.
ம் ம் இங்க வந்து ஆண்கள் பெண்கள் அதே மாதிரி குழந்தை பிள்ளைகள் எல்லாருக்கும் உரிய ஆடைகள் வந்து இருக்கு.
என்ன விதமான ஆடைகள் இருக்கு? எப்படி கோயில் ஆடைகள், வேட்டி, சால்வை?
வேட்டி சால்வையெல்லாம் இன்னும் போ வரையில என்னடா இப்போ இந்தியோட நல்ல நாள் வந்து முடியுதுன்னு சொல்லலாம். அடுத்து ஆடி பிறக்குது. அப்போ இன்றைக்கு இதை ஓப்பனிங் பண்ணோம்னாக்காண்டி பண்ணியிருக்கிறோம். இன்னும் நிறைய ஆடைகள் வந்து வார வார கிழமையில தொடர்ச்சியாக வந்து விட்டுருக்கு. அப்போக்கே அப்போக்கே ஃபுல்லாகிடும் இன்னும். ம்
நான் உங்களோட வீடியோ பார்க்கல சொல்லியிருந்தேன், என்ன தமன்னாவை கூட்டிட்டு வாங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி
இவர் தான் அந்த பிளானிங்.
வேற சொல்லியிருக்காரு. இல்ல
பிறகு சொன்னாரு தமன்னா முக்கியம் இல்லை, நாங்களே வந்தாலே ஓகே, தானே வந்தாலே ஓகேயா. அப்ப
நல்லூர் வருது, கவன வேட்டிகள் எடுத்துட்டு வருவோம்,
உண்மையில நிச்சயமா வேட்டியல் சாரிகள் அந்த ஐட்டங்கள் எல்லாமே வரும் வருங்காலத்துல.
பட்டு இந்த சூரச்சாரிகள் எல்லாமே இருக்கு.
பட்டு ம் நிச்சயமா நிச்சயமா. எனக்கு ஒரு சின்ன ஒரு ப இதானே பிஸ்னஸ்ன்றது எல்லாருக்கும் பு நான் எனக்கு உங்களுக்கு புதுசு. உண்மையில நான் அதை கற்றுக்கொண்டு நல்ல நிவ நேர்த்தியாக செய்வேன்றல ஒரு நம்பிக்கை இருக்கு. மற்றது எல்லாரும் மக்களுக்கும் வந்து ஒரு இந்த கடையில மலிவா கொடுப்பேன்ன்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கு. அதுல அதையும்
ஆனா உண்மையா தான் நான் பாத்திருந்தேன், பாத்திருந்தேன் விரைவில் பாத்திருந்தேன். நான் இந்த இதுல எல்லாம் போட்டு இந்த இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ம் அது அது அதுல வந்து இருபது வீத டிஸ்கவுண்டா, எல்லாத்துக்கும் இருபது வீத டிஸ்கவுண்டா. அப்போ இந்த ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுவா. இந்த இது இந்தியன் ஷர்ட் அப்படியே இறக்கிருக்கேன். அப்படி கூட வந்து டிஸ்கவுண்ட்ல கொடுப்போம்ன்றான் என்ற எண்ணம். அது அதுதான் என்ற நோக்கமா இருக்கு. என்ன தனுரன் தனுரன் என்ன சொல்ல விரும்புறீங்க?
சொல்லுங்க, நீங்க தான்
இல்ல உண்மையில சொல்லணும், தனுரன் எனக்கு நேற்று வந்து நேற்று வந்தவர் கடைக்கு வந்து கண்ணாடி திறக்க விളിக்கிட்டு
வேண்டாம் வேண்டாம் விடுங்க.
வெட்டி போடுதா
சின்னனா ஒரு சின்னதா ஒரு ரெண்டாலும் எனக்கு சரியான
அது சின்ன சின்ன விஷயம், அது என்ன பெரிய விஷயம் இல்ல.
ரெண்டாலும் ஏமாத்தி போட்டீங்க நீங்க.
தமிழா வருவான்னு சொன்னா
தமன்னா அப்ப தமன்னா வேற தான் வந்தீங்க நீங்க. தமன்னா கடைக்கு வேற
இன்றைக்கு அவட்ட தமிழ்ல ஒரு தமிழ்னா போட்டு விடுறீங்க சரியா?
சரி, இதுக்காண்டியாவது போடுங்க தமிழ்.
இதுக்காண்டியாவது போடணும் சரியா?
ரைட்டு,
அப்புறம் என்ன சந்தோஷம்.
சந்தோஷம்
பிரியாணி பாட்டியில இருக்கு.
இருக்குது. நீங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து ஒரு பாட்டி ஒன்று வைக்கலாம் நிச்சயமா.
சந்தோஷம், இன்னும் இன்னும் அதிகமா பிராஞ்சியல் ஓப்பன் பண்ணி முன்னேற வாழ்க்கை.
நிச்சயமா சந்தோஷம். நிச்சயமா நிச்சயமா உங்களோட அன்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் உண்மையில நீங்க வந்தது எனக்கு இது இரட்டிப்பு சந்தோஷம். சந்தோஷம். ஓகே,
அப்படி ஒரு ஆடை முறை சுத்தி காட்டி விடுங்க. நான்
காட்டிடும் காட்டிடும் காட்டிடும். ஆ.
உங்களோட மைக்.
எல்லாம் இருக்கு. இந்த கொலர் வச்ச சீப் வச்ச டிஷர்ட்டுகள் இப்படி எல்லாம் நிறைய இருக்கு. எல்லாமே வந்து புத்தம் புது ஆடைகள். ஏன்னு சொன்னா இன்றைக்கு தான் கடை ஓப்பன் பண்ணினபடியே நிறைய கலெக்ஷன் இருக்கு. எல்லாரும் வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு பிடிச்சதில் வேண்டி கொண்டு போகலாம். இங்கே இந்த டிஷர்ட் விலை பாருங்க, ஆயிரத்தி இருநூறுவா. இந்த மாடல் டிஷர்ட் ஆயிரத்தி இருநூறுவா. இங்கே கேக் கொடுக்குறான். கேக் முடிஞ்சா இந்தியாவில் பாருங்க, இங்கே அழகான இந்த இந்த ஆடை இருக்குது. இதுக்கு என்ன பேருன்னு தெரியல, ஆனால் இங்கே ரொம்ப அழகா இருக்குது. இந்த ஆடையின் விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரத்தி இருநூறுவா. இந்த ஆடை மூவாயிரத்தி இருநூறுவா. இருபது வீத டிஸ்கவுண்ட்டும் இருக்குதாமா. எல்லா ஆடைகளுக்கும் இருபது வீத டிஸ்கவுண்ட் இருக்கும். கடையை பாருங்க, முற்றிலுமே வந்து குளிரூட்டப்பட்ட கடை தான். வாங்க கூலா போங்க. பாருங்க, நிறைய மாடல் மாடல் டிஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள் எல்லாம் இருக்கு. தேவையான நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. சரி தெரிஞ்சு பாருங்க, மயிலோ கொடுக்குறாங்க, கேக் கொடுக்குறாங்க, இன்னும் கிடைக்கலையாமா எங்களுடைய மது விளக்குக்கு. அப்படியே லைனுக்கே வந்து மாடல் டிஷர்ட்டுகள் ஷர்ட்டுகள்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் வந்து நல்ல அந்த என்ன சொல்றது அந்த கொஞ்சம் மாதிரி இருக்கு. இங்கே.
இப்போ இதுகள்லாம் மாடல்கள் தேவையானதுகள் வந்து இன்றைக்கு தானே கடை திறந்தது. அப்போ நல்ல கலெக்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து உடனடியாக தேவையானதெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. இங்கே பாருங்க, இந்தியாவில் வந்து செக் ஷர்ட்டுகள் இருக்குது பாருங்க. பிங்கு, ப்ளூ, ரோஸு, பிளாக்கு பார்த்தீங்களா, அப்படி இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஷர்ட் ஐட்டம் இருக்குது. இதெல்லாமே வந்து ஆயிரத்தி இருநூறுவா. இங்க பாருங்க, ஆ ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. ம் இதெல்லாம் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இந்தியாவில் பாருங்க, அக்கா ஒரு ஷர்ட்டு போட்டிருக்கிறா, ஷர்ட்டை போட்டிருக்கிறா, நல்லா இருக்கிறானே. ஆனால் இந்த இப்போ இப்போ வர பொம்மைகள் இப்போ வர பொம்மைகள் பார்த்தீங்கன்னா ஏஐல செய்கிறாங்க, தத்ரூபமாக இருக்கு. இங்கே பாருங்க, ஆ, ரொம்ப அழகா இருக்கு. சொல்லி தவறனக்காக்கு வந்து பூச்செண்டு தாமரை பூ கொடுத்துருக்காங்க. இங்க ஆண்கள், பெண்கள், சிறுவர்களுக்கான ஆடைகளும் இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, சிறுவர்களுக்கான ஆடை, இந்த சிறுவர்களுக்கான முழு செலெக்ஷன்களும் இருக்கு. வந்து பாருங்க, பிடிச்சதெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்க. எனக்கு உண்மையிலே இந்த கடையில பிடிச்சது இப்படியான டோலுகள் பாருங்க. இங்க அழகழகான டோலுகள் வச்சிருக்காங்க. பொம்மைகள் இங்க பாருங்க. இங்க அதுக்கு அழகான ஆடைகளும் வந்து அணிவிக்கப்பட்டிருக்குது. சாப்பிட்டோம். அடுத்ததாக வந்து ஒரு ஸ்பெஷல் மைலோ குடிக்க போறோம்.
கேள்வி என்று கேட்டிருந்தேன் நான்.
என்ன கேள்வி
அடுத்த வந்தார், அடுத்த லொகேஷன் வந்துட்டு உங்கள்ட்டையும் அதே கேள்விதான்.
வந்துட்டு பாப்பா?
அதே அப்ப வெரி சூன் அடுத்த லொகேஷன் வரப்போகுது. அப்படியா?
இல்ல, இதுல எனக்கு சின்ன ஒரு கொஞ்சம் கற்றுக்கொள்ளணும், கற்றுக்கொள்ள வேண்டிய இது இருக்கு.
லேர்ன் பண்ண வேணும். நீங்க
ஆனா என்ன இந்த கற்று அந்த பாடத்தை எடுத்துக்கொண்டு தான் நாங்க அடுத்த ஸ்டெப்பை செய்யறோம்.
இப்பவே எங்களுக்கு வந்து நிறைய பாடங்கள் வந்து வந்துட்டு
வந்துட்டு இந்த ஒரு கொஞ்ச நாளைக்குள்ள எனக்கு நிறைய
வந்துட்டுது இந்த ஃபீல்டுக்குள்ள போக வந்துட்டுது. ஆனா ஏற்கனவே சில சில ரிவ்யூகளும் பார்த்திருந்தேன் நான். அதுலயும் உங்களுக்கு ஒரு கொஞ்சம் நுழைஞ்சு வந்திருக்கும் இல்லையா?
நிச்சயமா நிச்சயமா. அப்ப சின்னனா
இப்ப எங்களுக்கு
ஞாபகம் கலப்பா இருக்கு.
ஒரு எங்க வெட்டிட்டு ஓ எனக்கு ரொம்ப கவலையா போச்சு.
அது
நான் தன்னுடைய அந்த அர்ப்பணிப்பு நன்றி.
இல்ல இல்ல, அதுதான் அதுதான் நல்ல
அவர் ஏற்க
மற்றது எல்லா
விஷயம்.
அவர் ஏற்கனவே ஃபுல் இன்சூரன்ஸ் போட்டிருக்கிறார்.
யூடியூபர்ஸ் அன்புக்கு ரொம்ப நன்றி.
இங்க அடுத்த இன்னொரு கேள்வி, இந்த டெய்லி ஃபேஷன் யார் சூஸ் பண்ணது, நீங்களா நீங்களா?
சொல்லு.
அது அண்ணா தான் அந்த பேர் வச்சவர்.
ஓ, அதை சொல்லுங்க முதல்ல. நீங்க நிறைய பேர்.
அண்ணாண்ட ஒரு காமனான ஒரு பேர் நல்லா இருக்கு.
ஏன்னா நாங்க வந்து ஒரு வாகனத்துல போய் கொண்டிருக்கீங்க, திடீரென எங்களுக்கு இந்த பேர் வந்து டக்குனு ஞாபகம் வந்தது.
ஞாபகம் வந்தது.
மற்றது எனக்கு பேரை யோசிச்சேன். பிறகு அதுல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போய்க்காம பிரச்சனை வரும் பவிஷ்டனுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
ஆ, நீங்க தேடி பார்த்துருக்கிறீங்க.
இப்ப நாங்க அந்த ஒரு பேர் எடுத்தோம்னா இப்ப பிசினஸுக்கு ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
டிஆர்ஓசிக்குள்ள
ஆஹ் அந்த அதுல வந்து ரெஜிஸ்டர் பண்ணிக்க கொஞ்சம் வித்தியாசமே தான் தர மாட்டாங்க.
தர மாட்டாங்க.
அப்ப நாங்க கடைசியா இது சும்மா போட்டு பார்த்தா கிடைச்சிட்டு அது ஒரு பேர் போட்டு பாக்குறதுக்கும் என்ன காசு
டெய்லி ஃபேஷன் காசு காசு.
காசு கட்டணும். நாங்க அப்படி போட்டு பார்த்தோம், நிறைய பேர் போட்டு
நாலாயிரம் ரூபாய் காசு கட்டணும்.
சில பேர் என்ன செய்யணும், நீங்க வந்து டெய்லி
பார்த்தோம்.
இது இப்ப சில பேர் உண்மையிலேயே நான் சொல்றேன், பல பேர் வந்து பேருக்கு கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க.
ஃபேஷன் ம்
ஆனா அந்த ஒரு ஒரு பேர் போட்டு பார்க்க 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 உங்களுக்கு காசு கட்டி கொண்டே இருக்கணும்.
காசு காட்டி,
ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்
அந்த செக்கிங் காசு. அப்ப அதெல்லாம் பார்த்துட்டு தான். ஆனா இது இல்லை, ஏதோ லக்கில கிடைச்சிட்டு ரெண்டு பேர் ரிஜெக்ட் ஆயிட்டு, ரெண்டு பேர் ரிஜெக்ட் ஆயிட்டு, ஒன்று ரெண்டு தமிழ் பேரா ரிஜெக்ட் ஆயிட்டு சும்மா இங்கிலீஷ் பேர் கொடுத்தா ஓகே ஆயிட்டு.
அதாவது கம்பெனி சட்டத்துக்குள்ள எதுவுமே பதிஞ்சிருந்தா தர மாட்டான். நான் டெய்லி ஃபேஷன் லங்கா.
மற்ற சில தமிழ் பேர் எடுக்க போ வேற ஒரு கடை.
அண்ணன் அம்மா இருக்கிறா. அம்மா களைச்சி போயிட்டாதான் கோய்க்காதீங்க. ஒரு சின்ன ஒரு வாழ்த்து செய்தி ஒன்று சொல்லி விடுங்க. சின்ன ஒரு வாழ்த்து செய்தி இப்படி கையில்.
நல்வாழ்த்துக்கள். தவறில்லை கடை திறப்பு விழாக்கு நீங்கள் வருங்க தந்தாக்கு நாங்கள் நல்வாழ்த்துக்களை சொல்லிக்கொள்கிறோம்.
ம். கடவுள் அருளோடும் மக்கள் அருளோடும் ஆசையுடனும்
இன்னும் நிறைய பிரான்ச்சுகள் ஓப்பன் பண்ணணும்னு வாழ்த்துறோம்.
ஓ புது கடைகள் திறந்து நல்லா இருக்கணும். என்ன எங்களை சார்பிலேயும் உங்களை எல்லாற்ற சார்பிலையும் எங்கள் கடவுள் இந்த இதுலேயும் நல்லா இருக்கணும்.
நன்றி அம்மா, நன்றி. இவ்வளோ பேர் நிறைய கஸ்டமர் நிற்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா தவாரண சப்ஸ்கிரைபர், அதோட யூடியூபர்ஸ் நிறைய பேர் நிற்கிறாங்க. நிறைய ஆடைகள் இன்றைக்கு தான் திறப்பு விழா. ஆனால் இன்றைய வந்து பார்த்தீங்கன்னா அதிகளவான ஆடைகள் வந்து ஸ்டோக்கில் வந்துருக்க பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த ஆடைகளை வந்து பார்த்து உங்களுக்கு தேவையான வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்றைய யூடியூபர்ஸ் அதோட வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா கஸ்டமர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிற்கிறாங்க. ஓகே, இந்த காணொலி பற்றி கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க ஒரு உலை.
வணக்கம் அண்ணா, வணக்கம்.
ஒரு கடை திறந்திருக்கிறார். இந்த பார்த்தாலும் இங்க பாருங்க இவ்வளவு மக்கள்.
அது என்னடா கடைக்கு நுழையில்லாத அளவுக்கு ஜனம் நிற்கிது இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா. இப்போ சொல்லிக்க நிறைய ஸ்டொக் இன்னும் வரையிலேண்டு. ஆனால் இப்போவே நல்ல நல்ல ஸ்டொக்குகள் இருக்குது. இனி அந்த ஸ்டொக்குகளும் வந்தால் இன்னும் நிறைய உடுப்புகள் இருக்குது.
நீங்க என்ன எடுத்தீங்க?
நான் இனித்தான் எடுக்க போகிறேன். இப்போ நான் வந்து இப்போ பார்த்து கொண்டு இருக்கேன். இவ்வளோ சனத்துக்கு இப்போ பார்த்து வேண்டில்லாமல் இருக்கு. அவ வேண்டும் பார்த்து மற்ற இப்போ புதிய முயற்சி, அவருடைய புதிய முயற்சி வாழ்த்துக்கள் அவருக்கு. மற்ற நிறைய நிறைய கடை திறக்கணும். அதே மாதிரி நீங்களும் நிறைய புது பிஸ்னஸ் ஒன்று துவங்கினா துவங்கி எல்லாருமே முன்னோ முன்னேறணும்.
அப்ப கடை
இந்த ஓகேண்ணா.
வணக்கம்.
பிரபல செப் பக்கம் நிற்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னி விளக்காரன் வைஃப்
இவர் தான் கூடுதலா செப் செப்புன்னு சொல்றவர். அந்த அளவுக்கு பெரிய செப் இல்லை நான்.
செப் தான். இது மைக்க எங்க வச்சு செப் தான்.
ஆ ஓகே.
என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல சந்தோஷமா இருக்குது. உங்களை சந்தோஷமா இல்லையா? எல்லாரும் ஒண்டா கூடியிருக்க சந்தோஷமா இருக்குல்ல? அப்படியே எல்லாரும் இப்போ ஒண்டா சந்திச்சது வந்து நல்ல சந்தோஷமா இருக்குது.
கையில பார்த்தாலே இங்க கொழுகிட்டா
அடுத்தாச்சு மூவாயிரமோ ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பது ரூபா அடிச்சிருக்குது. இதுல ஐயாயிரத்தி எண்ணூறு ரூபா இருக்குது.
இன்றைக்கு ஐம்பது வீதம் டிஸ்கவுண்ட்,
ஓ இருபது வீதம் இருபது வீதம்.
இருபது வீதம்.
அப்ப உடுப்புகள் எடுத்துக்கொண்டு போக மட்டும் வந்திருக்கிறேன். மற்றது இன்னொன்று அவைக்கும் வாழ்த்து சொல்ல வேணுமே. நான் அடுத்த கட்டம் வந்து முயற்சி அடைஞ்சிருக்கிறேன். நல்லபடியா அந்த கடை வந்து நல்லபடியா இதை செய்ய வேணும்னு சொல்லி வாழ்த்துக்கள் சொல்றேன். நீங்க அடுத்த நீங்க என்ன செய்ய போறீங்க?
நாங்க வந்து முதல்ல சொன்ன மாதிரி அப்ப கடை போட போறோம்.
அப்பா அப்பா கடை
jaffna RAJITH அப்ப கடை. மக்களுக்கு இனிப்பா கொடுப்போம் ஏதாச்சும்.
சரி, அது நல்ல விஷயம்தான். முடிஞ்சா செய்யுங்க, நாங்களும் பாரோம்.
அதுக்கு முக்கியமா முதல் செப் நீங்களா வரணும். ஓப்பனிங்
அதுக்கு என்ன வந்தா போச்சுது.
ஓப்பனிங் நீங்களா வரணும். ஆ வர்ற ரெண்டு தான் அரிசி கடைக்கு இல்லை.
முட்டையப்பம்
அப்புறம் நீங்க பேச்சஸ் பண்றத குழப்பறேன்னு கஸ்டமர் கடைக்காரன் அடிக்க போறாங்க. இல்ல அடுங்க எடுங்க எடுங்க.
இல்ல இல்ல, இன்னைக்கு எடுத்துக்கொண்டு தான் போறது. இன்னைக்கு எல்லாமே எடுத்துக்கொண்டு தான் போறது.
இன்றைக்கு ஒரு முடிவோட வந்துருங்க.
ம் முடிவோட
நான் கா பேச விட்டுட்டு வந்துட்டேனே.
அப்படி காட்டுங்க, காட்டியிருந்தாலும் வெட்டலாம் நினைக்கிறேன்.
நான் பேச விட்டு காட்டுறந்த உடனே பேச விட்டுட்டு வந்தா எப்படியா? பேசுட்டானே காட்டுறதுக்கு. நன்றி. என்ன
நன்றியா, நன்றி.
என்ன கார்ல வந்த நீங்கள்?
வணக்கம்.
வணக்கம்.
தவார் நாள்ல கடை திறப்புலாம் வந்திருக்கிறீங்க. லண்டன்ல இருந்து வந்ததா கேள்விப்பட்டேன்.
ஓமோ ஓமோ.
எப்படி இருக்கு சந்தோஷம்?
நாங்கள் இப்போ வந்து நிற்கிறோம். இப்போ இன்றைக்கு திறப்பு விழாண்டுக்கு கேள்விப்பட்டோன்னே பிள்ளைகளை வந்து நாங்கள் உற்சாகப்படுத்தணும், ஊக்குவிக்கணும்ன்றதுக்காக தான் வந்த நாங்கள்.
இவ்வளவு காலம் வந்து வீடியோல தானே பார்த்துட்டு இருந்தீங்க?
என்ன பண் ஓ வீடு இல்லை, நாங்கள் போன நல்லூர் திருவிழாக்கு அவையோட கலந்து கதைச்சு இது வடிவா செய்யணும், முன்னேறணும்னு சொல்லிட்டு போனாங்க.
வீடியோல தானே அண்ணா பார்த்துட்டு
அப்போ நாங்கள் சொன்ன மாதிரி அவங்க ஒரு படி மேலே போயிருக்கிறாங்க. ரெண்டு பேருமே ஒரு உற்சாகமான பிள்ளைகள், கடும் உழைப்பாளிகள். அது வந்து இப்போ தெரியுது. இந்த இதில் வந்து அவ இந்த உழைப்பு எவ்வளவு தூரம் செய்திருக்கணும்ன்றது தெரியுது. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. சின்ன பிள்ளைகள் இவ்வளவு அழகா வடிவா தங்களோட வாழ்க்கையை வந்து எப்படி எந்த படிக்கு எப்படி கொண்டு போகணும்ன்றதை வந்து வடிவா ரெண்டு பேரும் அது ரெண்டு பேருமா செய்யணும்.
அடுத்த படிக்கு போய் அடுத்த படிக்கு.
அதுதான் அதுல பியூட்டி.
யூடியூபர் என்ன பேரை ஒரு மாற்றம்.
மாற்றணும்.
அந்த
அதான் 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 தனியா அதுல மட்டும் தங்கி இருக்காம
அப்ப நீங்க எப்ப போறீங்க?
நாங்க வந்து இந்த முறை திருவிழா, நல்லூர் திருவிழா முடிச்சு போறதுதான் எங்களை உத்தேசம்.
சந்தோஷம். அப்பா நிக்கிறார். அப்பா ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
ஓகே,
எப்படி இருக்கு? சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, இந்த வ- வீண் பொழுது போக்குறவங்கள ஒன்று இருக்குல்லோ. சரி, ஒரு ஒரு ஐஃபோனோ அல்ல சும்மா ஒரு அஹ், ஒரு ஃபோன் இருந்தா, ஐஃபோன் தேவையில்லை, ஒரு ஃபோன் இருந்தா, ஃபோனும் ஒத்த கண்ணும் ஒத்த விரலும் இருந்தா யாரும் செய்யலாமன்ற மாதிரி ஒரு எண்ணம் எல்லாருக்கும் இருக்கு.
ஒரு போன் இருந்தா போல ஒரு யூடியூப்
அதுக்கு பின்னுக்கு நிறைய அஹ், என்ன ஓ மெய் மெய் வருத்தம் பாரா பாராமல் கண் துஞ்சாம ரெண்டு சொல்லி எல்லாமே இருக்கு.
நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்கு அதுக்கு.
அதுகள் எல்லாம் அது பெரிய உழைப்பு இருக்குது. அஹ் அப்படி இருந்தும் கூட அதை வந்து ஏனோ தானோ ஒன்று அதை சொல்ற ஒரு நிலைமை ஒன்று இருக்குது. அஹ் உண்மையா இதுகளை ஒரு ஒரு ஃபோனையும் தூக்கி கொண்டு தன் நேரத்தையும் தூக்கி கட்டி ஒரு மூலையில வச்சு போட்டு இதுக்கு வலிக்கிறது வந்து ஒரு விதமான சமூக அக்கறையில தான் வலிக்கிறது. அதுக்கு பிறகு அவைகள் வந்து வெவ்வேறு திசையால் மாறுறது அல்லது தனக்கு விரும்பின அந்த கிளையில கிளையில மாறுறதுன்றது அவை வேண்ட ஆர்வத்தையும் புத்தி விருத்தி என்று சொல்லலாம், அதையும் பொறுத்தது. ஆனால் ஒரு நல்ல ஒரு டூல், நல்ல ஒரு ஆயுதம், என்னத்துக்கும் பாய்க்கலாம். என்ன நெருப்பு த- தீப்பெட்டியால வந்து விளக்கும் கொளுத்தலாம், வீடும் கொளுத்தலாம் ஒன்று இருக்கல்லோ, அது மாதிரி. ஆஹ் மற்றது இதை பிரதானமாக நான் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரே விஷயம், உண்மையான விஷயம்ண்டா ஒரே விஷயம்தான் சொல்ல வேண்டியிருக்கும். இதை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச ஒரு ஆத்மாவுக்கு செய்கிற தொழில் ஒன்று இருக்குது, நாளாந்த வாழ்க்கைக்கு அல்லது வாழ்க்கைக்கு செய்கிற இன்னொரு தொழில் இருக்குது. அது வந்து அந்த ஆத்மாவுக்கு செய்கிறது வந்து சோறு போடாது, சரியா? அப்போ உங்களுக்கு அந்த ஒரு தொழில் இருக்கணும், தொடர்ச்சியான தொழில் இருக்கும், இடையறாத தொழில் ஒன்று இருக்கணும். தொடர்ச்சியான இருந்தால் தான் நீங்கள் ஆத்மாவுக்கு செய்கிறதை வந்து திருப்திகரமாகவும் வெற்றிகரமாகவும் ஒரு ஒளிப்பாகவும் அல்லது முழிப்பாக அல்லது ஒளிரக்கூடிய மாதிரி செய்யலாம். ஆனபடியாக நீங்கள் எல்லாரும் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு தொடர்ச்சியான வருமானம் வரக்கூடிய ஒன்றை நீங்கள் கையில் வச்சுக்கொண்டு ஆத்மார்த்தமாக செய்கிறதையும் செய்ய வேணும்.
மிக்க நன்றி,
இங்கேருந்தே செய்யலாம் நிறைய. சரியா?
மிக்க நன்றி, மிக்க நன்றி. உங்களுடைய வாழ்த்துக்கள்.
வெளி உதவிகள். ஓ ஓம் ஓகே ஓம்
நீங்க நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. உண்மையில அந்த யூடியூபர் என்ற பார்வையை கொஞ்சம் மாற்றணும்னு சொல்லியிருந்தீங்க, அது எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
ஓ.
ஓகே, நன்றி, நன்றி அம்மா. மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா எனக்கு அன்பு தமிழ் வாங்கி தரேன், சரியா? அன்பு தமிழ் போட்டிருக்க ட்ரெஸ் பாருங்க, எப்படி நல்லா இருக்கான்னு பாருங்க. மூவாயிரத்தி பாருங்க, வன்னி விளக்குக்கு பாருங்க, வைஃப் வந்து எப்படி சட்டை எல்லாம் செலக்ட் பண்ணி கொடுக்குறான்னு பாருங்க.
தெரியும் அளவு தெரியுமா? மற்றது இது கொஞ்சம் வீயம் என்ன?
ஏன்னு சொன்னா இவ்வளவு இவ்வளவு அன்பா எடுத்து கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா, ஏற்கனவே பதினையாயிரத்துக்கு ட்ரெஸ் எடுத்துட்டான். அப்ப அப்பாவுக்கு ஐயாயிரத்துக்காச்சும் எடுத்து கொடுக்கணும் தானே. அதனால முதல் நாள் கடை திறப்பு பாருங்க, எப்படி கிரௌடுன்னு பாருங்க. நல்ல கலெக்ஷன் இருக்கு, மறக்காம வாங்க. வந்து எடுத்துக்கொள்ளுங்க. சின்ன பிள்ளைகளுக்கு பலூன் கூட கொடுக்குறாங்க, சரிதானே? இருபது வீதம் டிஸ்கவுண்ட் வரும், அம்மா சேர்ந்து இருபது வீதம் டிஸ்கவுண்ட் தருவாங்க. ஆமா, டுவெண்ட்டி இந்த வன்னி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிற மடிக்கிற மென்னும் எடுத்து முடியல.
வேறு லண்டன் லண்டன் ஓ, தனுசு தெரியும், தனுசு தெரியும்.
வணக்கம். லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன். தனுசுக்கு தெரியும், தனுசுக்கு தெரியுமா?
ஓ, அதெல்லாம் நாங்கள் எடுக்க சிநேகம் தான்.
சினே சினேகிதம்
ஓ,
எல்லா வயசுலயும் மாக்கள் இருக்கு.
சிநேகம் வந்து மேன்மே மேன்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
சந்தோஷம் உண்மையில வந்ததுக்கு. உங்களோட அன்புக்கு ரொம்ப நன்றி. உங்களோட அன்பே போதுமா?
ஓகே,
இது என்ன இது? சும்மா இருங்க, சும்மா இருங்க. இல்ல
அது பிரச்சனை இல்லை.
இல்ல விடுங்க. நீங்க நீங்க பொருட்களா வாங்குங்க. நான் இது பண்ண
நான் அதுக்கு தான் காசு வேணும், பிரச்சனை இல்லை.
இது என்ன
இல்லைண்டா என்ன
என்ன? ஒன்று செய்யுங்க, நீங்க பொருட்களா வாங்குங்க.
அது
நம்ம
அது அது கொடுப்பேன். இது கல்யாணம் வர இல்லை. அப்ப நான் வரணும், ஒரு அடிச்ச நான் ஒரு பாட்டு வரணும் உங்களுக்கு பாட்டி வைக்கணும்.
ஓகே. இல்லை, நான் ஒன்று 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 ஒரே ஒன்று சொல்கிறேங்க.
சாப்பிடும். அது பிரச்சனை பிரச்சனை சி அது அது பிரச்சனை இல்லை.
எனக்கு உண்மையிலே இந்த எனக்கு கவலையா இருக்கு. இது வேண்டாம்.
தனது கேட்டா தெரியும் நாங்கள் அப்படியே
சரி, என்ன தானே?
அது ஓ
சரி, ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு உண்மையிலே மனசு சரியில்லை.
ஓகே, அது அது பிரச்சனை.
என்னது நீங்க நீங்க பொருட்களா வாங்குங்க, எனக்கு அதே போதும்.
பொருட்களா வேண்டும் வேணும், பிரச்சனை
நீங்க எனக்கு உண்மையில என்ன சரி, ரொம்ப நன்றி உங்களோட அன்பு.
அக்காவோட இந்த கொழும்புல வச்சு ஐடி கார்டு இருக்கா? முதல் இருக்கா? பாஸ்போர்ட். பாஸ்போர்ட்.